தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நூதன முறையில் கையெழுத்து இயக்கம் நடத்திய பாரதிய ஜனதா கட்சி என்ற தலைமையில் இந்த காணொளியை காண்கிறோம். நூதன முறையில் கையெழுத்து இயக்கம் நடத்திய பாரதிய ஜனதா கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழகத்தில் இருமொழி கொள்கைதான் கடைபிடிப்போம், மும்மொழி கொள்கை கிடையாது என்று திமுக அறிவித்து விட்டது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமோ மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி என்று பாஜக அரசு அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழகத்தில் நேற்றைய தினம் கையெழுத்து இயக்கம் துவங்கியுள்ளது. தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை எம்ஜிஆர் நகரில் அனுமதி இல்லாமல் இந்த இயக்கத்தை நடத்தியதற்காக கைது செய்யப்பட்டார். இந்த சூழ்நிலையில் சென்னையில் நூதன முறையில் பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். அதாவது பள்ளிக்கூடத்திற்கு சென்றுவிட்டு வருகின்ற மாணவர் மாணவிகளிடம் கையெழுத்து போட்டால் பிஸ்கட் தருவோம் என்று கூறி மாணவ மாணவிகளை கட்டாயப்படுத்தி இழுத்துச் சென்று பிஸ்கட்டை கொடுத்து கையெழுத்து போட வைத்துள்ளனர். இந்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மும்மொழி கொள்கையை குறித்து மக்களிடம் எடுத்து கூறி மக்கள் விரும்பினால் கையெழுத்திடச் செய்து அதன்படி நடத்துவதுதான் கையெழுத்து இயக்கம். ஆனால் இது கேலிக்கூத்தாகும் விதையில் பிஸ்கட் கொடுத்தால் கையெழுத்து போடுவோம் என்ற ரீதியில் கையெழுத்து போட்டால் பிஸ்கட் குரு தருவோம் என்று கூறி பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து இயக்கத்தில் வலுக்கட்டாயமாக கையெழுத்து வாங்கி கையெழுத்து இயக்கம் நடத்திய இந்த பாஜகவின் காணொளி வைரலாகி வருகிறது. நூதன முறையில் பாஜக இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தியது கேலிக்குரியதாக்கியுள்ளது. கையெழுத்து போட்டால் பிஸ்கட் தருவோம் என்று கூறி நூதன முறையில் கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது பாஜக. அதுவும் பள்ளிக்கூடங்கள் அருகிலேயே இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகிறது.